America to Canada, Canada to America. கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போவதற்கு நான் செய்த செலவு $90 தான். கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு நயாகரா வழியாக போனேன், மேரிலாண்டுக்கு போனேன். இதற்கு நான் செய்த செலவு போகும்போது $90. கேன்சஸிலிருந்து, டெக்சாஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேன்சஸ் சிட்டியிலிருந்து அமெரிக்காவுக்கு, அமெரிக்காவிலிருந்து கனடாவிற்கு நேற்று இரவு ஒரு 3:30க்கு நான் கனடாவினுடைய அமெரிக்காவினுடைய எல்லையை கடந்துட்டேன். 4 மணிக்கு கனடாவுக்கு உள்ளே வந்துட்டேன். இதற்கான செலவு அப்படின்னு சொல்லும்போது $130. இருந்தாலும் ஒரு $20 சேர்த்து போட்டு 150 போட்டுக்க. இப்போ மொத்த செலவு அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு போவதற்காக இன்றைக்கு வடமாநிலங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் செய்யக்கூடிய செலவு அப்படிங்கிறது 42 லட்சங்கள் சராசரி. இந்த அந்த அதே போல் இப்போ இங்கேருந்து அந்த பக்கம் வரவங்க இந்த பக்கம் போது அதில் ஒரு 15 லட்சத்துலேருந்து 18 லட்சம் வரைக்கும் செலவு பண்ணி உள்ளே வராங்க. இப்போ இதுதான் இருந்தாலும் ஒரு 2023 நவம்பர் 16ஆம் தேதி நான் கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போனேன் ஒரு $80. அதற்கப்புறம் மே 1ஆம் தேதி அங்கேருந்து கிளம்புறேன். அங்கேருந்து வரும்போது $130, அவ்வளோதான் மொத்த செலவு. இப்போ இதோட நான் பயணித்த இந்த மொத்த பயணங்கள் அப்படிங்கிறது ஒரு 15,000 கிலோமீட்டர்கள் தூரம் பயணம் பண்ணியிருக்கிறேன். சராசரியாக 15லிருந்து 18 மாகாணங்களுக்கு அமெரிக்காவுக்குள்ள அடி எடுத்து வச்சுட்டேன். அதுவும் நடந்துருச்சு, அதுவும் முடிஞ்சிருச்சு. இவ்வளவு பெரிய விடயங்களை நம்ம ரொம்ப ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு சாமானியனாக நம்ம செஞ்சுருக்கிறோம். இது பெருசுதான், இதுதான் உலகத்தில் அதிசயம் ஆச்சரியம் அப்படிங்கிறது என்னுடைய இந்த காணொலியுடைய நோக்கம் அல்ல. இந்த காணொலியில் சொல்லக்கூடிய செய்தி என்ன? நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு என்பது சரியானதாக இருக்கணும். அந்த சரியான ஒரு முடிவு தான் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அந்த முடிவை நன்கு யோசித்து தீர ஆய்வு செய்து அதை பலமுறை அதை வந்து பலமுறை யோசித்து பலரிடம் ஏற்கனவே வெளிநாடு போனவங்க, இருக்கிறவங்க, வந்தவங்க அவர்களிடம் முறையான ஆலோசனைகளை பெற்று நீங்கள் வந்து அதை செய்யணும் அப்படிங்கிறத தான் நான் இந்த காணொலியுடைய வாயிலாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதுவரையில் 83 நாடுகளுக்கு நான் பயணம் பண்ணியிருக்கிறேன். பயணம் பண்ணி சென்று கொண்டிருக்கிறேன். இப்போ இவ்வளவு தூரம் செல்லக்கூடிய நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்கள் அனைவருக்கும் இதுதான் உண்மை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இந்த ஒவ்வொரு பயணங்களும் வாழ்க்கையில் வந்து மிகவும் முக்கியமானது. நெருப்பு தமிழனுடைய இந்த பயணங்கள் என்பது 83வது நாட்டில் அடியெடுத்து வைத்து அமெரிக்காவில், அதுவும் ஒரு பெரிய தொகையே இல்லை, பெரிய செலவே இல்லை அப்படி என்பதுதான். ஆகவே இளைய தலைமுறைகளாகிய நீங்கள் உங்களினுடைய வாழ்க்கையில செலவு செஞ்சுதான் ஒரு விடயத்தை சாதிக்க முடியுங்கிறது இல்லை, சரியான முறையில் சரியான வழியில் எதையும் நீங்க சாதிக்க முடியும் என்பதை நீங்கள் அனைவரும் உணர வேண்டும், உணர முடியும் என்பதற்காகத்தான் நான் உங்களுக்கு இந்த காணொலியுடைய வாயிலாக இந்த கருத்துக்களை பதிவு செய்கிறேன். இதுதான் இந்த நம்மளுடைய இந்த காணொலியினுடைய மிக முக்கியமான நோக்கம். இப்போ நம்ம போயிட்டு வந்துட்டோம், நம்ம தான் பெரிய ஆளு அப்படிங்கிறதுக்கான ஒரு நோக்கம்லாம் இல்லை. இது போல நீங்கள் சரியான முறைகளில் தேர்ந்தெடுங்க. நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய கல்வி சும்மா பெருமைக்கு நம்ம எருமை மேய்க்கிறதுக்கு படிக்கிறோங்கிறது மாதிரிலாம் இல்லாமல், நம்ம என்ன படிக்க போகிறோம், அதனுடைய எதிர்காலம் எப்படி இருக்குது என்பதையெல்லாம் தீவிர ஆய்வு செய்து சிந்தித்து நீங்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் நான் இந்த காணொலியுடைய வாயிலாக உங்கள் அனைவருக்கும் மீண்டும் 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 அன்போடு உங்கள் அனைவரையும் வேண்டி நான் உங்களுக்கு இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். மற்றபடி இது அறிவுரையெல்லாம் அல்ல, இது நடைமுறை. இன்றைக்கு நடைமுறையில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் தான் இது அப்படிங்கிறத நீங்கள் உணர வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியினுடைய ஒரு நோக்கம். வாழ்க்கையில சிலரினுடைய முடிவுகள் என்பது நம்மளுடைய வாழ்க்கையில சாதிக்க முடியாமலே போயிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கசப்பான ஒரு முடிவோட நம்ம வாழ்க்கையில் இருப்போம். சிலருடைய முயற்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். சிலருடைய முயற்சிகள் ஒரு காலத்திலுமே நடக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற ஏக்கத்துல இருக்கும். வாழ்க்கையில இதெல்லாம் இருக்கக்கூடியதுதான். வாழ்க்கை என்று இருக்கும்போது இரவு பகல் எப்படி இருக்கு, மழை வருது, வெயில் அடிக்குது, புயல் அடிக்குது, இதெல்லாம் இயற்கையாகவே இருக்கக்கூடியது தான். அதுபோல வாழ்க்கையில இது எல்லாமே எப்பொழுதுமே இயற்கையாக இருக்கக்கூடிய விடயங்கள் தான். இதையெல்லாம் நாம எதிர்கொண்டு வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்பதுதான் நான் உங்க எல்லாருக்குமே சொல்லக்கூடிய ஒரு விடயம்.
நம்ம சாமானியனால் எதையும் சாதிக்க முடியும். ஒரு சாமானியன்னா ஒரு சாமானியர்கள் தான் இன்றைய சரித்திரவாதிகள் அப்படிங்கிறதையெல்லாம் இளைய தலைமுறைகள் உணர்ந்து, நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய கல்வி, நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய தொழில் தான் உங்களுக்கு உங்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு அடிப்படையாக அமையும் என்பதையும் நீங்கள் அனைவரும் உணர வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியுடைய நோக்கம். மீண்டும் மற்றொரு நேரலையில் நம்ம சந்திப்போம். தன்னம்பிக்கை, விடாமுயற்சி என்றும் உங்களுடைய வாழ்விற்கு அடுத்த ஒரு படிக்கல்லாகவே அமையும். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன் சமூக ஆர்வலர்.